இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, செவ்வாய்க்கிழமை நாட்களில் திருமணம் முதலான மங்களகரமான நிகழ்ச்சிகளை செய்யலாமா அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். இதற்கு நேரடியாக பதிலளிக்க வேண்டும் என்று சொன்னால் தாராளமாக செய்யலாம், இதில் தவறு ஏதும் இல்லை என்பதுதான். இது என்ன சார் புதுசா சொல்றீங்கோ, செவ்வாய்க்கிழமையாச்சே நாங்க எதுவுமே பண்ண மாட்டோமே அப்படின்னு தானே எல்லாருக்குமே தோணும். இது இந்த செவ்வாய்க்கிழமையிலே பண்ணக்கூடாதுன்னு சொல்லி எங்கேயுமே எந்த சாஸ்திரமுமே சொல்லலை. இதை நம்ம நன்னா தெரிஞ்சுக்கணும். கிழமை தோஷங்கள் என்பது பிரதானமான இடத்தினை பிடிக்கவே இல்லை. செவ்வாய்க்கிழமை வந்து ஒரு மங்கள வாரம் தானே சொல்றோம். அந்த செவ்வாய்க்கிழமை அசுப பலனை தருவதாக இருந்தால் அதற்கு எப்படி மங்கள வாரம் என்று பெயர் வந்திருக்கும்? யோசிச்சு பாருங்கோ. மங்கள்வார் அப்படின்னு தான் சொல்லுவா. ஆக இது மங்களங்களை தரக்கூடியதுதான் செவ்வாய்க்கிழமை. இந்த நம்ம தமிழ்நாட்டிலையும் kerala லையும் தான் பிரதானமா நம்ம செவ்வாய்க்கிழமையில எந்த விசேஷமுமே பண்றதில்லை. இதனை தவிர்த்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஆந்திரா தாண்டி மேல போயிட்டே இருந்தோம்னா north india ஃபுல்லாவே இந்த செவ்வாய்க்கிழமை தோஷத்தை யாரும் பார்ப்பதே இல்லை. செவ்வாய்க்கிழமையை தோஷமாக யாரும் கருதுவதே இல்லை. அந்த நாளிலே கிரகநிலைகள் நன்றாக இருக்கிறதா? ஒரு கல்யாணத்துக்கு நாள் வைக்கும் பொழுது இது செவ்வாய்க்கிழமையா வெள்ளிக்கிழமையா வியாழக்கிழமையாலாம் பார்க்கவே மாட்டா. கிழமை என்பதை யாருமே கவனத்திலே கொள்வதே இல்லை. கிழமையை பார்ப்பதை விட அந்த நாளிலே லக்னம்ங்கிறது நன்னா இருக்கா, நட்சத்திரம்ங்கிறது நன்னா இருக்கா, நேத்திரம் ஜீவன்லாம் இருக்கா, திதி சரியா இருக்கா, இதனை வைத்துத்தான் அந்த முகூர்த்தங்களை தீர்மானிக்கிறார்கள். பின்ன ஏன் சார் நம்ம இங்க செவ்வாய்க்கிழமை எதுவுமே பண்றதில்லை அப்படின்னு சொன்னா, செவ்வாய்க்கிழமை நாளிலே ஒரு விசேஷமான விரதத்தினை நம்முடைய முன்னோர்கள் நமக்கு அறிவுறுத்தி இருக்கிறார்கள். அது என்ன விரதம்னு சொல்லி பார்த்தோம்னா மௌன விரதத்தை தான் பிரதானமாக சொல்லி இருக்கிறார்கள். செவ்வாய்க்கிழமை நாளிலே மௌன அங்காரக விரதம் இருப்பது நல்லதுன்னு சொன்னா மௌனங்காரக விரதம் என்றே பெயர் அதற்கு. அந்த மாதிரி மௌனங்காரக விரதம் இருக்கும் பொழுது ஒரு மாபெரும் யாகம் செய்ததற்கான பலன் என்பது கிடைக்கும்னு சொல்றார். மௌன விரதம்னா என்ன தெரியுமா? அடுத்தவர்களை பற்றி கோள் பேசாமல், மற்றவர்களுடைய அந்த வீண் வம்பு விவகாரங்களை பேசாமல், நாம் உண்டு நம் வேலை உண்டு என்று செவ்வாய்க்கிழமை நாளிலே கண்டிப்பாக இருந்து விட வேண்டும் சொல்றார். செவ்வாய்க்கிழமையில போய் நம்ம ஏதோ ஒரு ஊர் வம்புங்கிறத பேசணும்னா அது என்ன ஆகும்னு பார்த்தோம்னா அது பெரியதாகி ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை தந்துவிடும். அப்படிங்கிறதுனாலதான் செவ்வாயோ வெறும் வாயோ அப்படின்னு ஒரு பழமொழி கூட நம்ம தமிழ்நாட்டிலே உண்டு. செவ்வாய்க்கிழமையில அதிகமா பேசக்கூடாதுன்னு சொல்லுவார். அதனாலதான் இந்த பேச்சினை வைத்து வியாபாரம் பண்றா பார்த்தேளா. இந்த பிரதானமா எடுத்துட்டோம்னா இந்த ரியல் எஸ்டேட் ஆகட்டும், இந்த நகை கடைக்காரங்க ஆகட்டும், இவங்கெல்லாம் பார்த்தோம்னா sevvai விடுமுறை அப்படின்னே போட்டு வச்சிருப்பா. sevvai என்பது பூமிகாரகன் அப்படின்னு எடுத்துக்கிறோம். பூமிக்கு ரொ- ரொம்பவும் விசேஷமான ஒரு நாள் தான். பூமியினுடைய காரகனாகவே செவ்வாயினை கருதும் பொழுது அந்த பூமியை வைத்து வியாபாரம் செய்பவர்கள் கூட செவ்வாய்க்கிழமை நாள்ல லீவ் விட்டுறாளே, இது என்ன கான்ட்ரவர்சின்னு பார்த்தோம்னா அவர்கள் பேச்சு திறமையின் மூலமாக வியாபாரத்தினை செய்கிறார்கள். அவ்வாறு பேச்சு திறமை என்பது செவ்வாய்க்கிழமை நாளிலே எதிர்மறையான பலன்களை தந்துவிடும் அப்படிங்கிறதுனாலதான் செவ்வாய்க்கிழமையில mowna viratham இருப்பது நல்லதுன்னு சொல்லி வச்சா. இப்ப இப்படி யோசிச்சு பாருங்களேன், ஒரு கல்யாணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வச்சா நம்ம எல்லாம் அங்க போய் வாயை வச்சுட்டு சும்மாவா இருப்போம்? அந்த கல்யாணத்துல எல்லாரும் போகும்பொழுதுதான் ஒருத்தரை பத்தி ஒருத்தர், அவாத்துல என்ன பண்றா, இவா என்ன பண்றா, இந்த பொண்ணு இவன் கூட ஓடி போயிட்டான், அவ அவன் கூட பண்ணிட்டு இருக்கான்னு ஏதோ ஒரு ஊர் ரொம்ப பேசிகிட்டே இருப்போம் இல்லையா? இந்த மாதிரி எல்லாம் ஒரு விஷயத்தை பேசும் பொழுது செவ்வாய்க்கிழமை நாளிலே பிரச்சனை என்பது பெரிதாகிவிடும். பொதுவாகவே கல்யாணம் வந்தாலே சம்மந்தி சண்டைங்கிற ஒரு விஷயம் நம்ம கண்ணு முன்னாடி வந்து நின்னுடுறது. இந்த சம்மந்தி சண்டையானது செவ்வாய்க்கிழமை நாள்ல வந்துடுத்துன்னா அது ரொம்ப பெருசா போயிடும், பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி இருக்காது. அப்படிங்கிறதுனாலதான் செவ்வாய்க்கிழமையிலே நம்மவர்கள் இந்த சுப நிகழ்ச்சிகளை தவிர்த்தார்களே தவிர சாஸ்திரப்படி அங்க நம்ம எந்த ஊர்வம்பும் பேசாமே பிரதானமாக அந்த வைதீக முறையின்படி திருமணம் செய்பவர்கள் தாராளமாக செவ்வாய்க்கிழமை நாட்களிலே செய்யலாம். இவ்வளவு ஏன், இந்த ஒரு சீமந்தம் அப்படிங்கிற ஒரு விஷயத்திற்கு நாள் பார்க்கும் பொழுது கூட பஞ்சாங்கத்திலே தெளிவாகவே கொடுத்திருப்பார்கள். அதாவது ஞாயிறு, sevvai, வியாழன் என்கின்ற புருஷ வாரங்கள் மிகச் சுபம் அப்படின்னு கொடுத்திருப்பா. ஒரு சீமந்தோன்னயனம் பண்றதுக்கே, அதாவது முதல் முதலிலே இந்த உலகிலே ஒரு ஜீவனானது பிறக்க போகிறது, அந்த ஜீவனுக்குரிய சம்ஸ்காரமாக இந்த பூமிக்குள்ளே பிறப்பதற்கு முன்னதாகவே ஒரு சம்ஸ்காரத்தை பண்றா. சீமந்தோன்னயனம் ஒரு சம்ஸ்காரத்தை பண்ணும் பொழுது அந்த சம்ஸ்காரமே செவ்வாய்க்கிழமை நாளிலே தாராளமாக செய்யலாம். செவ்வாய்க்கிழமையில பண்றது மிகச் சுபம் அப்படின்னு சொல்லி பஞ்சாங்கத்தில உறுதியாகவே சொல்லி இருக்கிறார்கள் அல்லவா? ஆக செவ்வாய்க்கிழமை என்பது மங்களவாரம்தான், அதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதே நேரத்திலே அந்த நாளிலே நாம் ஒரு விசேஷத்திற்கு செல்லும் பொழுது நாம் அதிகமாக பேசாமல், தேவையற்ற வார்த்தைகளை உபயோகிக்காமல், வெறும் அந்த ஃபங்க்ஷனுக்கு போனோம், அவளை ஆசீர்வாதம் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தா தாராளமா செவ்வாய்க்கிழமை நாள்ல பண்ணலாம். நீங்க north india பார்க்கலாம், அவங்க எல்லாம் பார்த்தோம்னா இந்த அக்ஷய திருதியை அப்படிங்கிற ஒரு நாளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பா. இந்த அக்ஷய திருதியை நாள் எப்ப வரும்னு காத்துட்டே இருப்பா. ஏன்னா அக்ஷய திருதியை அன்னைக்குதான் வீட்டுல மகாலட்சுமி வரா அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை அவர்களுக்கு உண்டு. ஆக அந்த அக்ஷய திருதியை நாள் ஒரு செவ்வாய்க்கிழமையிலே வந்தாலும் சரி, சனிக்கிழமையிலே வந்தாலும் சரி, எந்த கிழமையாக இருந்தாலும் அந்த நாளிலே அவர்கள் திருமணத்தை வைப்பார்கள். அக்ஷய திருதியை நாளிலே திருமணத்தை நடத்தி வீட்டிற்குள்ளே மருமகளை அழைத்து வரும் பொழுது அவர்கள் இல்லத்திலே கோடிக்கணக்கிலே செல்வம் பெருகும் என்பது அவர்களுடைய நம்பிக்கையாக இருக்கிறது. இதிலே எந்த தவறுமே கிடையாது. செவ்வாய்க்கிழமை நாளை ஒரு அசுத்தமான ஒரு தோஷமான நாளாக நம்முடைய சாஸ்திரம் சொல்லவே இல்லை. ஆக செவ்வாய்க்கிழமை நாள் என்பது நிச்சயமாக மங்களங்களை தரக்கூடிய நாள்தான். இதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.